இப்போ முருகா முருகான்னு சொல்லி முருகனையே சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். மனசு முழுவதும் முருகன் இருக்காரு அப்படிங்கும் பொழுது நமக்கு வரக்கூடிய கவலைகள், துன்பங்கள், பயங்கள், கெட்ட சக்திகள் எதுவுமே கிட்டக்க நமக்கு நெருங்கவே நெருங்காது. மனிதனுக்கு முக்கியமா ரெண்டு இருக்கும். என்னன்னா ஒண்ணு பயம் இருக்கும், இன்னொன்னு கவலை இருக்கும். எதை பார்த்தாலும் பயப்படுறது, எதை பார்த்தாலும் கவலைப்படுறது. அப்படிப்பட்டவங்க முருகப்பெருமானே சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த விதமான பயமும் எந்த விதமான கவலையும் கிட்டக்கே வராது. நம்ம மனசு என்ன நம்ம நினைக்கும், என் அப்பன் முருகன் இருக்கிறான், யாராலையும் என்னை எதுவுமே செய்ய முடியாது, முருகப்பெருமான் துணைக்கு இருக்கிறான்னு சொல்லி மனசுக்குள்ள முழுவதும் மனசு நம்ப ஆரம்பிச்சிடும் முருகன். அப்படி நம்பிக்கையோடு நீங்க முருகனை நம்பும் பொழுது உங்க வாழ்க்கையில அனைத்துமே வெற்றியா நடக்கும். எந்த விதமான கெடுதல்களும் உங்க கிட்டக்கே வராது. முருகன் உங்களுக்கு எந்த கெடுதல்களையும் கிட்டக்க வர விடமாட்டார். அந்த அளவு மகத்துவமான தெய்வம் முருகப்பெருமான். முருகனை நம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் தாங்க. எப்பொழுதும் முன்னேற்ற பாதையை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. எந்த விதமான அசம்பாவிதமும் உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. உங்க குடும்பமே நல்லா இருக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.